மாபலின்னு ஒரு மன்னன் இருந்தான். அந்த மாபலி சக்கரவர்த்தி யாகம் பண்ணான். அதனால் இந்திர பதவி கிடைக்க போகுது, அந்த யாகத்தை கெடுக்கணும். திருமால்கிட்ட போய் எல்லாரும் கேட்டாங்க. அவர் உடனே வாமன அவதாரம் எடுத்து குள்ளனா வந்தார். வந்து 3 அடி மண் குடு அப்படின்னாரு. அவன் தந்துட்டான். முதல் அடியில் அப்படியே பிரம்மாண்டமாக உருவம் மாறிச்சு. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடுக எலுகல பூங்குவளை போதில் பொறிவண்டுகண் படுப்ப தேங்காதை புக்கிருந்து சீர்த்தமலை பற்றி வாங்க குடம் நினைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்ங்கிறது ஆண்டாளுடைய திருப்பாவையின் மூணாவது பாட்டு. மூணாவது அடி மேலே வைக்க முடியலங்க. அந்த மன்னன் சொன்னானா, என் தலையில் கால் வை அப்படின்னானா. நீங்கள் பார்த்துருக்கலாம், வாமனாவதாரத்தில் அந்த மாபலி சக்கரவர்த்தியினுடைய அப்படி தலையில் கால் வச்சுட்டு அவன் பூமிக்குள்ளே போகிறாங்க. ஒரே ஒரு வரம் கேட்டானா, நான் வருஷத்தில் ஒரு நாளைக்கு என் மக்களை பார்க்கறதுக்கு நான் வரணும். சரி வா, அந்த வரம் தர்றார். அப்படி அந்த மன்னன் வர்ற ஒரு திருநாள் இருக்குது தெரியுமா? அது என்ன பண்டிகை தெரியுமா? திருவோணம். நம்ம சொல்கிறோம் அது கேரளாக்காரன். ஐயோ அது நம்மதுங்க, நம்ம பண்டிகை. நம்ம எல்லாத்தையும் விற்றுப்பிட்டோம். நம்ம மொழியை விற்றுப்பிட்டோம், நம்முடைய திருவிழா விற்றுப்பிட்டோம்.